வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை தி.நகரில் உள்ள சர்பிட்டி தியாகராயர் அரங்கில் புலம்பெயர்வோர் மசோதாவை சட்டமாக்கிட மத்திய அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி சார்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் என். சுந்தர்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவர் பொன்குமார், சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன், கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் கே. கணபதி, விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எம்.வி. பிரபாகரராஜா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் வீரபாண்டியன், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் பொதுச் செயலாளர் கே.ஏ.எம். முகமது அபுபக்கர், இந்தியன் தேசிய லீக் தலைவர் பஷீர் அகமது, விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் இளைஞரணி பொதுச் செயலாளர் வினோத்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவர் பொன்குமார் அவர்கள் கூறுகையில், புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்று வேலை செய்யக்கூடியவர்களில் பெரும்பாலானவர்கள் அமைப்பு சாரா தொழிலாளர்கள். அவர்கள் முகவர்களால் ஏமாற்றப்பட்டு வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்கின்றனர். அங்கு சென்ற பிறகுதான் அவர்கள் ஏமாற்றப்பட்டது அறிய வருகிறது. சொல்லப்பட்ட வேலையும் உறுதியளிக்கப்பட்ட சம்பளமும் அளிக்கப்படுவது இல்லை. 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் வேலை செய்ய சொல்லி துன்புறுத்துகிறார்கள். அந்நிய நாடுகளில் பல பிரச்னைகளை தொழிலாளர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். அதிக அளவில் அந்நிய செலவுகளை பெறக்கூடிய நாடாக இந்தியா உள்ளது. ஆனால் இப்படிப்பட்ட தொழிலாளர்களை மத்திய அரசு கண்டு கொள்வதில்லை. புலம் பெயர்பவர்களுக்கான சட்டம் உள்ளது. அது சரியாக இல்லாத காரணத்தினால் அதனை முரண்படுத்த வேண்டும் என தொடர்ந்து பல்வேறு கட்சிகள், அமைப்புகள் வலியுறுத்தியும் இன்று வரை மோடி அரசு அந்த மசோதாவை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றவில்லை. விவாதத்திற்கும் வைக்கவில்லை. அதனை உடனடியாக சட்டமாக்க வேண்டும் என்பதற்கு தான் இந்த கூட்டம் என்றும், 2010இல் கலைஞரால் அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டம் 10ஆம் ஆண்டு காலம் பிறகு வெளிநாடு வாழ் வாரியம் என்று துறை அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கான திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என தமிழ்நாடு முதல்வரிடம் கோரிக்கை வைக்க உள்ளோம். வெளிநாடுகளுக்கு செல்ல விரும்பும் தொழிலாளர்கள் தங்களை அதில் பதிவு செய்து கொண்டால் அவர்களுக்கு ஏதேனும் இன்னல்கள் ஏற்பட்டால் தமிழ்நாடு அரசு உதவும். உலக நாடுகள் பருவநிலை மாற்றத்திற்கு என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் அதில் தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பு ஒரு அம்சமாக இடம் பெற வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து அயல்நாடுகளுக்கு வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் அங்கே சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற நோக்கோடு தான் இந்த கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த கருத்தரங்கை விவசாயிகள் தொழிலாளர் கட்சி ஏற்பாடு செய்தது.
தமிழ்நாட்டிலிருந்து கட்டுமான தொழிலாளர்கள், ஓட்டுநர்கள், அதே போல வீட்டு பணியாற்றக்கூடிய பணி செய்யக்கூடிய பெண்கள் போன்றவர்கள் பெருமளவில் மலேசியா, சிங்கப்பூர், துபாய், கத்தார் போன்ற கல்ஃப் கண்ட்ரிகளுக்கு போகிறாங்க. அங்கே போனால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க. இங்கே இருக்கிற ஏஜெண்டுகள் தப்பாக சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து 50,000 சம்பளம், ஏசி ரூம்லேயே வேலை, நீ 2 லட்சம் கொடு, 3 லட்சம் கொடுன்னா வட்டிக்கு பணத்தை வாங்கி கொடுத்துட்டு அங்கே போய் மாட்டிக்குவாங்க. போன உடனே முதலாளி பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்குவாங்க. வேலை பிடிக்கல அல்லது 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் வேலை செய்ய சொல்லுவாங்க. திரும்பி வர முடியாது, பாஸ்போர்ட் அங்கே போடுது. அங்கே போய் வெளிநாட்டில் போனால் அடிப்பானுங்க. ஸோ அதில் வந்து இது நிவாரணம் கிடைக்காது. பல தொழிலாளிகள் விபத்தில் இறந்து போகிறான், பாடியை கொண்டு வர முடியாது, அடிபட்டு மருத்துவமனையில் இருப்பான், உதவ முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காகத்தான் மத்திய அரசை நாங்கள் வலியுறுத்தி 93இல் போடப்பட்ட புலம்பெயரும் தொழிலாளர் சட்டத்தை மிகுந்த பாதுகாப்போடு அதில் வந்து சப் ஏஜென்ட்டுகளையும் இணைத்து அவர்கள் மீதும் வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து எல்லா கட்சியும் வலியுறுத்துது, நாங்களும் கேட்கிறோம். ஆனால் மோடி பிரதமராக வந்த பிறகு ஒவ்வொரு ஆண்டும் இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்றாங்க தவிர அந்த பில்லை பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு வைக்கவில்லை. அதை உடனடியாக வச்சு முறையான சட்டத்தை கொண்டு வந்து வெளின மண்ணில், அந்நிய மண்ணில் நம்முடைய தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மோடிக்கு வைப்பதற்காக இந்த கருத்தரங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெளிநாடு வாழ் தமிழர் நல வாரியம், அந்த வாரியத்தில் வெளிநாட்டுக்கு போற தொழிலாளர்கள், போய் வந்த தொழிலாளர்கள் பதிவு செய்து கொண்டால் அவர்களுக்கு நிறைய திட்டங்கள் இருக்கு. 60 வயதுல பென்ஷன் கொடுக்குறோம், பிள்ளைகள் கல்விக்கு திருமணத்திற்கெல்லாம் உதவி செய்கிறோம். இன்னும் அந்த வாரியத்தை செம்மைப்படுத்த வேண்டும், திட்டங்களை கூடுதலாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் முதலமைச்சருக்கு இந்த கருத்தரங்கு மூலம் வைத்திருக்கிறோம். புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள்னால எல்லா தொழிலாளர், இந்தியா முழுவதும் இருக்கிற தொழிலாளி, தொடக்கத்துல தென் மாவட்டங்களில், தென் மாநிலங்களிலிருந்து அதிகமாக போனாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா யூபி, ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், அந்த பீகார் போன்ற பகுதியிலிருந்து தான் நிறைய வெளிநாடுகளுக்கு போறாங்க. ஆனா மத்திய அரசு மோடிக்கு வந்து தொழிலாளர்கள் மீது அக்கறை இல்லை. அவர் முதலாளிக்கான ஒரு ஆட்சியை செய்யக்கூடியவர். ஆகவே அவர் தொழிலாளியை பற்றி கவலை கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவன் சிந்திய வேர்வையும் ரத்தமும் தான் அந்நிய செலாவணியாக இந்த நாட்டிற்கு லட்சக்கணக்கான மில்லியன் டாலர்ல பணம் வருது. அதுதான் இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு பயன்படுது. கட்டுமான தொழிலாளி எவ்வளவு பேர் இருக்கான்றது நாங்கள் வாரியத்திலிருந்து கணக்கெடுக்கிறோம். ஸோ அவர்களை நாங்கள் வாரியத்தில் பதிவு செய்திருக்கோம். வெளிமாநில வடமாநில தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கு உள்நாட்டு புலம்பெயர்வோர் சட்டம் ஏற்கனவே இருக்கு, 76ல போடப்பட்டிருக்கிறது. ஸோ அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கிறோம். அதை இன்னும் எஃபெக்டிவா நடைமுறைக்கு கொண்டு வரணும்.
உள்ளூர்ல ஆள் பற்றாக்குறையால தான் வெளி மாநிலங்கள்ல இருந்து வர்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் கல்வியில, வேலை வாய்ப்புல, தொழில்துறையில இந்தியாவிலே முதன்மையா இருக்குது. ஸோ அங்கே மற்ற மாநிலங்கள்ல இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கொத்தனாருக்கு ஒரு 1500 ரூபா சம்பளம். ஆனால் பீகாரில், ஜார்க்கண்டில், உத்தரப்பிரதேசத்தில் அவனுக்கு 60 ரூபா கொடுத்தாலே பெரிய சம்பளம். ஸோ அவன் இங்கே வந்தான்னா ஒரு 1000 ரூபா கிடைக்குதுன்னா அது பெரிய சம்பளம். அதுக்காக இங்கே வர்றாங்க. நம்மால் இங்கே 1500 ரூபாயை விட துபாய்க்கு போனால் 3000 கிடைக்குமான்னா அங்கே போகிறாங்க. அதான் காரணம்.